கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை, முதியோர் உதவித்தொகை, குடிநீர் இணைப்பு, ஆதார் மாற்றம் என பொதுமக்களின் தேவைகள் ஏராளம். இதையெல்லாம் மக்கள் உடனடியாக பெறவே உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தை திமுக கையில் எடுத்து வீடு தேடி வரும் அரசு என பெருமையாக கூறி வந்த நிலையில் நேற்று முதல்வர் இந்த திட்டத்தை திறந்து வைத்த நிலையில் இன்று அப்படியே மாறியிருக்கிறது களம். மகளிர் உரிமைத் தொகை விடுபட்டவர்களுக்கு இந்த முகாம்களில் பெற்றுக்கொள்ளலாம் என கூறியே உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தை கையில் எடுத்திருக்கிறது திமுக. மாவட்டத்திற்கு ஆறு இடங்கள் என தமிழகம் முழுவதும் பத்தாயிரம் முகாம்கள் நடத்தி மக்களின் குறைகளை கேட்டு நிவர்த்தி செய்ய எடுக்கப்பட்டுள்ள இந்த முயற்சியை பொதுமக்கள் வரவேற்கின்றனர். இதற்காக தனி இணையதளமும் உருவாக்கப்பட்டு எங்கெங்கே முகாம்கள் நடைபெற உள்ளன என்ற விவரங்களும் பட்டியலிடப்பட்டிருப்பது வழக்கமான சடங்காக அமையாமல் மக்கள் குறையை தீர்க்க எடுக்கப்படும் உண்மையான நடவடிக்கையாகவே அமைந்துள்ளது. அதே சமயம் கலைஞர் உரிமைத் தொகை கோரும் விண்ணப்பம் இந்த முகாம்களில் மட்டுமே கிடைக்கும் என்பதும், அரசு திட்டங்களை மக்கள் பெறுவதற்காக நடத்தப்படும் இந்த முகாம்களில் ஆளுங்கட்சியினர் ஈடுபடுத்தப்படுவதும் அரசியல் ஆதாயம் கருதிய செயலாகவே பார்க்கப்படுகிறது. இந்த சேவைகளை பெற மக்கள் எப்போதும் அலைமோதி கொண்டிருக்கும் நிலையில் கடந்த நான்கு ஆண்டுகளில் இல்லாமல் ஆட்சி முடியவிருக்கும் இந்த தருவாயில் இந்த முகாம்களை நடத்துவது என்பது தேர்தலை மனதில் வைத்து ஆளும் கட்சியின் பக்கம் மக்களை இழுப்பதற்கான செயல்பாடாகவே தெரிகிறது. இருந்தாலும் தேர்தல் ஆதாயத்திற்காகவே நடந்தாலும் அதன் மூலம் மக்களுக்கு பலன் கிடைக்கிறது என்றால் அதை பாராட்டுவதில் தவறில்லை. இந்த நிலையில்தான் மாநகராட்சியில் நடத்தப்படும் முகாம்களில் பதிமூன்று துறைகள் வரை இடம்பெற்றுள்ளது. ஊரக பகுதிகளில் நடத்தப்படும் முகாம்களில் பதினைந்து துறைகள் வரை இடம்பெற்றுள்ளன. இதிலெல்லாம் மக்கள் இவ்வளவு நாள் இ சேவை மையத்தில் பெற்று வந்த பிறப்புச் சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், வருமானச் சான்றிதழ் உள்ளிட்டவைதான் இந்த முகாம்களிலும் கொடுக்கப்படுகிறது. இதெல்லாம் மத்திய அரசு நடத்தக்கூடிய இ சேவை மற்றும் சி எஸ் சி அலுவலகத்தில் கிடைக்கக்கூடியவை என்பது தெரிந்த ஒன்றுதான். இதைத்தான் இப்பொழுது திமுக பெயர் மாற்றி மக்களிடத்தில் ஏமாற்றும் வேலையாக பார்த்து வருகிறது என்றும், தேர்தல் நேரம் என்பதால் இதன் மூலம் பணப்பட்டுவாடா செய்யவே இப்படி ஒரு திட்டத்தை கையில் எடுத்திருப்பதாகவும் அரசியல் விமர்சகர்களின் பார்வையாகவும் உள்ளது. திமுக தேர்தலை புது புது திட்டம் மூலம் சந்திக்க உள்ள இந்த நிலையில் ஒரே நாளில் இப்படி நாடகம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளதால் ஓரணியில் தமிழகம் தொடர்ந்து உங்களுடன் ஸ்டாலின் இந்த திட்டம் தோல்வியில் முடிந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த முகாம்களில் பொதுமக்களிடம் இருந்து மொபைல் எண்களும் பெறப்படுகின்றன. அவை திமுகவின் ஐடி விங் பிரிவிற்கு செல்கின்றன. அதை வைத்து தேர்தல் நேரத்தில் அவர்கள் எதற்காக பயன்படுத்தப் போகிறார்கள் என்பதை நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை என எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு வைத்து வருகின்றனர்.